Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அருமையான Variety Rice தான் பார்க்க போகிறேன். இது என்ன ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு சாதம் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதோட இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இப்போ இதை அரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தண்ணியில் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதில் இதில் வந்து வெங்காயம் இதில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு ஆறு பல்லு பூண்டு வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை, இது வந்து கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஜீரகம் ஒரு ஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கேன். இதில் இது வந்து மிளகாத்தூள், இது வந்து மல்லித்தூள், இது பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கடுகு, இது அதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் கொஞ்சம் கூடுதலாகவே எண்ணெய் வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கு சாதம்ன்றதுனால இப்போ அதில் கடுகு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜீரகம் சேர்த்துருங்க. ஜீரகம் பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. இதை இது செய்யும் போது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதில் பூண்டு சேர்த்துருங்க. நான் ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் உங்களுக்கு எவ்வளோ தே தகுந்த மாதிரி நீங்கள் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இந்த உருளைக்கிழங்கு சாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைட் டிஷ் வந்து அப்பளம், வெத்தல் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ இது வெங்காயம் வந்து நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை அதை இதில் சேர்த்துடலாம். உங்களுக்கு இது இந்த உருளைக்கிழங்கு ரைஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த இந்த மாதிரி இந்த உருளைக்கிழங்கு சாதம் செஞ்சிங்கன்னா. இப்போ இதில் வந்து நம்ம வந்து இதுக்கு வெங்காயம் வதக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அதை உப்பு சேர்த்துட்டு அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் உருளைக்கிழங்கு சேர்த்துலாம். நான் தோலெல்லாம் சீவி தான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி ஒரு பெரிய உருளைக்கிழங்கா நான் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தோலெல்லாம் சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு எப்போவுமே நம்ம கட் பண்ணும் போது தண்ணியில் போட்டு தான் வைக்கணும். நம்ம செய்யும் போது தண்ணியெல்லாம் அதை நல்லா வடிகட்டிட்டு அப்புறம் இதில் செய்யணும். ஏன்னா தண்ணியில் போடாமல் நம்ம அப்படியே உருளைக்கிழங்கு வச்சுருந்தோம்னா அது அப்படியே கருப்பாயிடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா க எப்போ நம்ம செய்யும் போது தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். இப்போ அதை பார்த்தீங்கன்னா நல்லா அதை கரண்டியால் கிளறி விட்டுருங்க எல்லாத்தையும். இப்போ இதில் மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோஸுமே நான் உங்களுக்கு எல்லா சமையல் வீடியோஸும் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாமே வெஜிடபிள், காய்கறி, காய், எல்லா காயும் இதில் எல்லா இதுவும். அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸு, Variety Rice எல்லாமே நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். வீடியோஸ் எல்லாமே நீங்கள் என்னோடய வீடியோவில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும். நீங்கள் எது வேணாலும் போய் பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். முதலே கொஞ்சம் உப்பு சேர்த்ததுனால கொஞ்சம் பார்த்து கூடுதலாக அடுத்து சேர்க்கும் போது கொஞ்சமாக பார்த்து உப்பு சேர்த்துருக்கேன் நான்.
இப்போ அதை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கு நம்ம தண்ணியெல்லாம் எதுவுமே விட வேண்டாம். இந்த எண்ணெயிலே நம்ம அதை கிளறிடலாம். எண்ணெய் வந்து எப்போவுமே நம்ம உருளைக்கிழங்கு சாதம் செய்யும் போது உருளை எண்ணெய் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் வச்சுக்கணும். இப்போ அதை நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு சாதம். பார்த்திங்கன்னா இதுக்கு உங்களுக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா அப்பளம், வெத்தல் இந்த மாதிரி இது வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இதை வந்து கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நம்ம சாதம் சேர்த்துடலாம். நான் சாதம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒன்றரை கப்பு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் இப்போ அதை நான் சேர்க்குறேன். நல்லா வேக வச்சுட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நான் நான் ஒன்றரை கப்பு அரிசிக்கு வந்து நான் ரெண்டு கப்பு தண்ணி வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக இருந்தால் சாதம் வந்து நல்லாயிருக்கும், உருளைக்கிழங்கு சாதம். அதனால தான் நம்ம சாதம் வந்து உதிரி உதிரியாக இருக்கணுன்றதுனால தான் இந்த அளவு தண்ணி வச்சுருக்கேன். நார்மல் அரிசி தான் செய்கிறேன், பாஸ்மதி ரைஸ்லாம் கிடையாது. நார்மல் நார்மல் அரிசியில் தான் இது வந்து நான் செய்கிறேன். இது பார்த்திங்கன்னா இப்போ அதை நல்லா அந்த கரண்டியாலே அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த உருளைக்கிழங்கு அந்த மசாலாலாம் சேர்த்து நல்லா கிளறிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு சாதம் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிடலாம். தூவிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு கொத்தமல்லி தூவிட்டோம்னா ஒரு அருமையான ஒரு உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆகிடுச்சி பாருங்கள். இப்போ இதை பவுலில் நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சேனல் லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இதை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ உருளைக்கிழங்கு சாதம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். வேறு என்ன ரெசிபி வேணும்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வேறு என்ன டவுட்ஸ்னால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். Bye bye.